Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மாடி தோட்டத்தில் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் பூக்கள் இருக்குது, அதை தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டாக பூத்த ஜெவந்தி பூக்கள். நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி இது வந்து பழைய செடி தான். இப்போ தான் வந்து கொஞ்சம் நாளைக்கு அப்புறமா பூ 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 பூக்க தொடங்கியிருக்காங்க. சூப்பராக அழகாக பூத்துருக்காங்க. இதுக்கு மேலே செடியிலே விட்டோம்னா அடுத்து அந்த பூக்கள் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் மாற ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், குட்டி குட்டியாக பூக்கள் அழகாக பூத்துருக்காங்க. நான் வந்து நிறைய செடி வந்து காஞ்சி போச்சு, அது கூட இதுவும் காஞ்சிரும் அப்படின்னு தான் நினச்சேன். பட் வந்து நான் கட் பண்ணி விட்டு சாணி உரம் எல்லாம் கொடுத்ததுல வந்து சூப்பராக அழகாக துளுர்த்து அழகாக வந்துட்டாங்க. இன்னும் நிறைய மொட்டு இருக்குது. நம்ம வந்து பூக்கள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்க இருக்க தான் இந்த பூக்கள் எல்லாம் வந்து நமக்கு வந்து நல்ல பெரிய பூக்களாக வருவாங்க. இந்த கலரில் வந்து நமக்கு ஒரு இவ்வளோ பூக்கள் தான் கிடச்சிருக்காங்க. கொஞ்சம் கிடச்சாலுமே ரொம்ப அழகாக இருக்குது. குட்டி குட்டியாக மினி வெரைட்டி பூக்கள் மாதிரி பூத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து இந்த பழைய செடி, இதுக்கு முன்னாடி நமக்கு நிறைய ஹார்வெஸ்ட் கொடுத்த செடி தான், அதுலேயுமே கொஞ்சம் பூக்கள் இருக்குது. இனி வந்து முடிஞ்சிருச்சு. இனி இதெல்லாம் கட் பண்ணி விட்டுற வேண்டியதான். கட் பண்ணி நம்ம வந்து உரம் கொடுத்துட்டோம்னா சூப்பராக தழைஞ்சு நமக்கு வந்து அடுத்த ஈல்டுக்கு ஸ்டார்ட் ஆவாங்க. இவ்வளோ பூ பூத்து முடிச்சதுக்கப்புறம் தான் நமக்கு நாற்றெல்லாம் வர தொடங்கியிருக்காங்க. அடுத்ததாக இங்கே வந்து துளசி பாருங்க. இது வந்து இந்த பூக்களை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம்னா தான் துளசி வந்து சூப்பராக வளரும். நான் வந்து ஃபஸ்ட்டாக எப்போவுமே சின்ன சின்ன பூவாக இருக்கும்போதே கட் பண்ணி விடுவேன். இந்த டைம் மறந்துட்டேன். அடுத்ததாக வந்து நம்ம கோல்டன் டாலியா. இந்த துளசி வந்து இந்த பூ எதுக்கு பறிச்சிருக்கேன்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து சாமி ரூம் ஃபுல்லாகவும் நல்ல மணமாக இருக்கும், அதுக்காக தான் பறிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா இங்கே இந்த ஒரு பூ இருக்குது. நான் வந்து எப்போவாவது ஹார்வெஸ்ட் பண்ணும்போது மொத்தமாக ஹார்வெஸ்ட் பண்ணிடுவேன். ரொம்ப விரிஞ்ச பூ விரியாத பூ அந்த மாதிரி பார்க்க மாட்டேன். இது வந்து கொஞ்சம் கூட விரியும் தான், ஆனால் வந்து இந்த வெயில்னால இதழெல்லாம் கரியுது. ஸோ அதனால தான் ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். இல்லைன்னா இந்த பூ வந்து நமக்கு இன்னும் வந்து பெருசாக விரியும். துளசியை வந்து தனியாக எடுத்துட்டேன். அப்போ தான் நமக்கு ஜெவந்தி பூக்கள் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு தெரியும். இதுலேயுமே அப்படி தான் இருக்குது. அவ்வளோதான். அடுத்தது வந்து இந்த பூக்களை எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
இது வந்து புதுசாக இப்போ தான் பூக்க ஸ்டார்ட் பண்ண பிளான்ட்டு. நம்ம வந்து இப்போ ஹார்வெஸ்ட் பண்ண அந்த பிளான்ட்டு வாங்கினப்போ அதில் இருந்த நாற்று வந்து நான் எடுத்து வச்சது தான் இது. கார்த்திகை மாதம்தான் பொதுவாக வந்து ஜெவந்தி பூக்கு வந்து சீசன் சொல்லுவாங்க. பட் வந்து எனக்கு வந்து சீசன்லாம் இல்லை. ஒரு பூ நான் ஒரு செடி வச்சு ஒரு த்ரீ த்ரீ டு ஃபோர் மந்த்ஸுக்குள்ளே நல்ல ஃபெர்டிலைசர், எந்த ஒரு நோய் தாக்கமும் இல்லைன்னா நமக்கு வந்து எப்போவுமே ஈல்டு தருவாங்க. நம்ம ஒரு ஸ்டெப்பு வாங்கி வச்சுட்டோன்னா அந்த நாற்றை எடுத்து கரெக்டாக வச்சு செட் செட் பண்ணிகிட்டே இருந்தோன்னா நமக்கு வந்து எப்போவுமே ஈல்டு கிடச்சிட்டே இருக்கும். இந்த செடி கொஞ்சம் ரொம்ப இதாகிடுச்சு மூடெல்லாம். ஸோ இதுக்கு மேலே இதில் ஈல்டு கிடைக்குமாங்கிறது டவுட் தான். என்றைக்குமே வந்து அந்த பூ பறிக்கும்போது ஒரு ரொம்ப ஒரு ஹாப்பினஸோடு தான் இருக்கும். பூவாக இருக்கட்டும், ஒரு பழமாக இருக்கட்டும், எல்லாமே. அடுத்ததாக இந்த பக்கம் வந்து இது அந்த வயலட் கலர் வந்து இதுவும் கொஞ்சம் இருக்குது, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த சின்ன கப்பில் நம்ம கட்டிங்ஸில் வாங்கிட்டு வருவோம்ல, அது வந்து நான் நிறைய வச்சு ஃபெயிலியர் ஆச்சு. இது ஒன்று எனக்கு சூப்பராக வந்திருக்குது. அந்த கலர் வேறு, இந்த கலர் வேறு. அடுத்ததாக வந்து நம்ம நாட்டு மஞ்சள் பாருங்கள். இந்த நாட்டு மஞ்சள் ஜவந்தி வந்து பிளான்ட் ரெடி ஆகியாச்சு, சேல்ஸுக்கு இருக்குது. நான் காமிக்கிறேன் பிளான்ட்டை. அதுக்கப்புறமா இது மெரூன் கலரு, ஆனால் வந்து அது என்னமோ ஒரு மாதிரி ஃபேட் ஆகி இந்த கலரில் இருக்குது. எதனால இதில் வெயில் ரொம்ப அதிகம் தாக்கத்தினால நினைக்கிறேன். அடுத்து ஜவந்தி செடி சேல்ஸுக்கு இருக்குதுன்னு சொன்னால இங்கே பாருங்கள், இவ்வளோ பிளான்ட் இருக்குது. பிளான்ட் வளர்ந்து இங்கே பாருங்கள், மொட்டு வைக்கவும் ஸ்டார்ட் ஆகிருக்குது. இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்குது. தேர்ட்டி ருபீஸுக்கு இருக்குது. வேணும்னவங்க கேளுங்க. அப்புறமா நம்ம வந்து இன்னைக்கு கொஞ்சம் ரோசஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் அடுத்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். Seven days rose.
இனி அந்த பக்கம் இருக்குது. இது வந்து நமக்கு ஒயிட் கலர் கொத்து கொத்தாக பூக்கிற ரோஸ், எப்போவுமே பூ இருந்துகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், அடுத்த தெளுத்து சூப்பராக இங்கே மொட்டு வச்சாச்சு. இது வந்து டார்க் ஒரு எல்லோயிஷ் கலரில் தான் பூக்கும். ஆனால் பூத்துட்டு கலர் வந்து இந்த மாதிரி ஒயிட் கலர் ஆகிரும். அடுத்தது இந்த மாதிரி கலரில் பூக்கும், பூத்து தான் கலர் சேஞ்ச் ஆகும். அடுத்ததான் இந்த ரோஸ் இருக்குது. இது செடி ரொம்ப ஒரு மாதிரி நோய் மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நாட்டு வெரைட்டி ரோஸு, ஒரு பூச்சி இருக்குது. அப்புறம் வந்து பன்னீர் ரோஸை பாருங்க எப்படி மொட்டு வச்சிருக்குது. நிறைய பூ பூத்து தொலைஞ்சாச்சு. இன்னாவும் பாருங்க, இதுவும் இது எல்லாமே வந்து அவ்வளோ மணமாக இருக்கும். அப்புறம் பன்னீர் பட்டன் ரோஸ் வந்து நிறைய பூத்து இங்கே இதெல்லாம் காஞ்சது வேஸ்ட்டு பூ தான். நல்ல பூவை மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து கட் பண்ணி க்ரூம் பண்ணி விடணும். நல்ல பூவாகவே இல்லை, மேக்ஸிமம் எல்லாமே பூத்து காஞ்சி போய் தான் இருக்குது.
ம் அந்த சைடில் போ.
இந்த சைடு இருக்க பூ பாருங்க நல்லா இருக்குது. இந்த பிளான்ட் வாங்கியிருந்தா ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, அது மொட்டு வரதெல்லாம் ஒரு மாதிரி கரிஞ்ச மாதிரி போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்குமே இங்கே பாருங்க இந்த மொட்டு வர மாதிரி கரிஞ்ச மாதிரி இருக்கா, வெயில் தாக்கத்தினால தான். இது பஞ்சா மொட்டு வந்திருக்கு, அதுவுமே அப்படிதான் இருக்குது. இது வந்து இந்த பூ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குது. இந்த பூ பாருங்க ஒரு மாதிரி பூத்துருக்குது. வெயில் தாக்கத்தினால தான், வேற எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. எங்களுக்குமே இந்த மாதிரி பூக்கள் வருது. ஸோ அதை காமிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
அவ்வளோதானே?
இனி அடுத்தது வந்து இந்த முல்லைப்பூ செடியில வந்து நிறைய மொட்டு இருக்குது. ஆனால் இப்போ பூ எதுவும் இல்லை. அடுத்தது நம்ம அத்தி செடியில இப்போ பழம் எதுவும் இல்லை. ஆனால் வந்து நாளைக்கு நமக்கு ஒரு பழம் ரெடி ஆகும். இங்கே இந்த செடியில் இங்கே பாருங்க கனியுது. இந்த ஒரு பழம் வந்து நாளையில நாளான்னைக்கு நமக்கு ரெடி ஆகும். அடுத்ததாக வந்து பிச்சி செடியில் வந்து கொஞ்சம் மொட்டு இருக்குது, அதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
இவ்வளோ மொட்டு கிடச்சிருக்குது. அதுக்கப்புறமா நம்ம வழுதனங்காய் சூப்பராக அழகாக வந்திருக்கு.
புடுங்கி தள்ளிடாத தாய்.
இதில் இந்த கம்பு வச்சுருந்தேன், அந்த கம்பை விட்டு தாண்டி வந்திருக்குது. இனி இது வந்து வேற ஒரு கம்பு தான் நாட்டி விடணும். இங்கே பாருங்க, பெருசாக காய்ச்சிருக்குது.
ஒழுங்கா நின்னுடு.
இங்கேயும் பாருங்க, கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது, அழகாக இருக்குது. அடுத்ததா வா தம்பி. அப்புறம் வந்து காந்த காந்தாரி மிளகு. அடுத்ததாக நம்ம மல்பெரி வந்து அடுத்த ஸ்டெப் வந்து காய்க்க தொடங்கியிருக்காங்க. ஆனால் ரொம்ப பெருசாக வரல. நிறைய சாணி உரம் எல்லாம் கொடுத்துருக்கேன், பட் அந்த அளவு பெருசு இல்லை. ஒரே ஒரு செரிப்பழம் இருக்குது, இங்கே பாருங்க. அடுத்தது வந்து நிறைய காய் இருக்குது, பட் வந்து பழம் எதுவும் இல்லை. அப்புறம் நம்ம ஸ்டார் ஃப்ரூட் வந்து நிறைய பூ பூக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக ஃபுல்லாக பிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நமக்கு வந்து இவ்வளோ பூக்கள் கிடச்சிருக்காங்க. இந்த கூட நிறைய பூக்கள் கிடச்சிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியான ஒரு ஹார்வெஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிக்கலையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அத்தி அத்தி செடி, ஸ்டார் ஃப்ரூட் பிளான்ட்டு, அப்புறம் வியட்நாம் பலா, கொக்கோ, செ பார்பிடோஸ் செர்ரி, அப்புறமா வந்து மரமுல்லை, yesterday today tomorrow, cateye fruit, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸு, கொஞ்சம் ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் இதெல்லாமே சேல்ஸ்க்கு வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் பிளான்ட்ஸ் எதுவும் வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து கான்டாக்ட் நம்பர் சென்ட் பண்ணுறேன். ஸோ வந்து வெளியே இருக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து கொரியர் பண்ணி விடுவோம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் உள்ளேன்னா வந்து டோர் டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். ஸோ வந்து வேணுங்கிறவங்க மறக்காமல் க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் bye. Happy gardening. Tata, bye.